Welcome to AK home kitchen. இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் புளிக்குழம்பு, அதான் காரக்குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தக்காளி பழம் சேர்க்காம ஒரு காரக்குழம்பு ரெசிபி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு நான் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இது ஒரு கேரி பேக்கில் போட்டு கூட நீங்கள் அழகாக எல்லாத்தையும் ஒரு சேர இடித்து கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைனா டக்குன்னு கருப்பாயிடும். இல்லை நீங்கள் குழம்பு வைக்க போகிற டைமில் டக்குன்னு இடித்து அது கூட சேர்த்துக்கலாம், வாஷ் பண்ணிட்டு கூட. இப்போ இதை போல் எல்லாத்தையும் இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து வயிற்றில் உள்ள புழுக்களை வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குடலை வந்து ரொம்ப சூப்பராகவே சுத்தம் பண்ணும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே ஒரு 2 டைம்ஸ் சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். வயிற்றுல உள்ள கீரி பூச்சிலாம் வெளியாகிடும். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இதை சேர்த்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 20 பல் பூண்டு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்க வதங்க டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இதில் தக்காளி பழம் கரைக்க போகிறதில்ல, வெறும் இதுக்கான டேஸ்ட் வந்து புளிப்புக்கு வந்து புளி மட்டும் தான் நான் ஊற்றிருக்கேன். இது கூட நான் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். அது கூட தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் தனி மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் வேணால் தனித்தனியாக வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. அது இல்லாமல் அது தனி மிளகாத்தூள்லாம் இந்த மாதிரி மருந்து குழம்பு வைக்கக்குள்ளே நீங்கள் சேர்க்கக்குள்ளே வயிறு வந்து வயிறு கடுப்பு வரக்கூடாது. அந்த வயிறு வந்து கடுக்கும், அப்புறம் வந்து செரிமானம் இல்லாத மாதிரி வந்து நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் குழம்பு மிளகாத்தூள் டேரெக்டாகவே சேர்த்துறேன். ஏன்னா இதிலே மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருக்கேன். குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்க வந்தோடனே இறக்குங்க. Thank you.